ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படத்திலோட டைட்டில் அவர் சிஎம் ஆகிட்டார் அதனால நடிக்கல இப்போ எங்கிட்ட இன்னும் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தந்தியில் முழுப்பக்க முழு பக்க விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் எங்கிட்ட இருக்குது இன்னும் அப்போ பாலாஜி சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்போ பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்தியராஜ் நான் சொன்னேன் சார் அது பாஜியார் படம் டைட்டில் அவர் கோச்சுக்கு போகிறாரு நல்லாயிருக்கார் சார் இன்னும் அதுவும் இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னா அது ஒன்றே ஒன்று அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இல்லைல்ல அண்ணங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில் நான் ஜனவரி மாதம் தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சித் தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது அதுக்கப்புறம் தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டார் சத்யராஜ் ஒன்று பிச்சுக்கிங்க அப்படின்ட்டார் அப்படி வந்து அவருடைய டைட்டில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி லூட்டின்னு ஒரு படத்துல கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமா நானும் தலைவரும் மீட் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில் நம்ம தொடர் படம் அதில் வந்து ஒரிஜினல் படத்துல வேற வசனம் இதுல வேற வசனம் பேசணும் வாத்தியா இருக்கு மயில்சாமி தலைமையில பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பாட்டை ஒன்றும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தேட்டரில் மகேஷன் சொன்னாப்பில கரெக்டா அந்த கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டா பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீன்ல எனக்கு நானே பேசிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசினேன் அவருக்கு டப்பிங் பேசுன ஒரே ஆள் தான் இருக்கேன் ஏன்னா உண்டடிப்பட்டதுக்கு அப்புறம் கூட உண்டடிப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசினாரு நிறைய வித்தியாசம் இருக்கு காவல் காரணம்ல பாத்தீங்கன்னா படம் முக்கால் படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸ்ல இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேற மாதிரி வாய்ஸ்ல வரும் டப்பிங் பேசினேன் அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடைச்சது நடிகர் தலம் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலும் கூட கான்ஸ்டபிள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லையும் நடிச்சிருப்பார் ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட படம்னா ஜூனியர் வெஹிக்கிள் சீனியர் வைக்கல் ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருச்சு இன்னைக்கு என்னுடைய ஆறு நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டரில் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தேன் வணந்தயன் சாருக்கும் விஜய் பட்டன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நட்டை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு நட்பு விஜயகாந்த் சாரு பற்றி நான் பேசுனேன் அன்பு நண்பன் விஜயின்னு தான் நான் சொல் விஜயின்னு தான் கூப்பிடுவேன் எங்களுக்கு கூட நடந்த காமெடிகள் தான் அதிகம் அது பேசுனப்ப இந்த மாதிரி ஒரு புக்கை எழுதலாம் அப்போ நீங்கள் அவர் அவர் திரையில வீரமா பார்த்துருக்கோம் ஒரு புரட்சி கலைஞர் அதை தாண்டி கூட நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி அதை மட்டுமே ஒரு புக்காக எழுதணும்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்க தான் சார் கிட்ட பாருங்க அவர் முகத்துல பாருங்க அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்க தான் சார் ஒரு முகம் வச்சிருப்பாரு நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரக்டர் சக்தி சிதம்பரம் சொல்லுவாரு இந்த அப்பாவியா மூஞ்சி வச்சு அதுக்கு முரளி ஃபேஸ் அப்படிங்கிறார் நம்ம இதயம் முரளி இருக்காருல்ல சார் இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏமாத்தாதீங்க சார் அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தைய நீங்க தாங்க சார் மாதிரி ஒரு முகம் அவர் கேட்டார்னா கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தாங்கணும் விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு உடனே வந்து நான் கோலிஸோட படம் பார்த்துருக்கிறேன் உடனே சரின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலேயே இது அவர் கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது ஒன்றும் கதையே கேட்கல விஜய் மில்டன் ஒன்று ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு வந்து தம்பி விஜய் ஆண்டனிக்கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபிள் ஸ்பேஸ் அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் அது சினிமாவை தாண்டி நிறையா விஷயங்கள் விவாதிப்போம் வாத்தியார் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்ங்கிறது சிறந்த உலகம் வந்து விஜயாண்டனி அவர் தான் அவருடைய பிளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட் என்ன கிளியரா தெரியும் அதுதான் அவருடைய என்ன லைஃப்பில் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் அந்த ட்ரைவரு டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே மிரட்டிட்டாரு சார் மியூசிக் டைரக்டர் சார் சூப்பர் சார் ரொம்ப அதே மாதிரி போட்டோகிராஃபி போட்டோகிராஃபி என்ன எனக்கு வித்துக்காகவே தனியாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நல்ல வேலை எனக்கு தலை இப்படி இருந்தது சௌரியமா போச்சு முடியோட போதும்னு வச்சுக்கங்க இவ்வளோ வெரைட்டியாக கெட்டப் கிடச்சிருக்காது கட்டப்பாகவே கிடச்சிருக்காது என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு தான் சார் பத்து படம் கண்டினியூட்டி சார் அதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது சார் சொல்லி அந்த கேரக்டரே கிடைக்காம போயிருக்கும் அது இல்லாமல் இருந்தது தான் போச்சு சில விஷயம் சில மைனஸ் தான் இருக்கும் இப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறைய பேர் பேசுத சாருக்கு இல்ல அவருக்கா நாங்க வேண்டிக்கிறோம் அப்படின்னா அரசியல் போட்ட எனக்கா வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்கல அவர் என்ன டிஸ்டர்ப் பண்றதே இல்லையா அப்ளிகேஷன் அப்ளிகேஷனா போடுறது ஏன் போட ஒண்ணும் ஏன் போட ஒண்ணும் ஏன் போட ஒண்ணும் அந்த ஆள் என்ன செய்வார் ரெண்டு பேர் எலெக்ஷன் நிற்கிறாங்க ரெண்டு பேர் போய் பூ தேங்காய் பழத்தோடு போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த ஆள் கன்ஃபியூஸ் ஆகிடுவார் யாரும் ஒருத்தர் தான் இங்கே ஜெயிக்க முடியும் அதுதாங்க இயல்பு பிரேயிங் இஸ் நத்திங் பட் டிக்டாக்டிங் காடு கடவுளை நீ கடவுள் கிட்ட நீங்கள் கட்டளை இடுறீங்க எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படின்னா வேண்டுதார் எப்படியாச்சும் என் படம் ஓடணும் ரெண்டும் ஒன்று தாங்க டயலாக் ஒன்று தான் எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படிங்கிறது தான் பாடி லாங்குவேஜ் தான் வேற அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வருதுன்னா அடே நீ யாரா எனக்கு கரெக்ட் கரெக்ட் பண்ணுறது எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்குன்ட்டு அவங்க பாருங்க சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டுக்கு போயிட்டாரு ஏதாச்சும் பண்றானா எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா கமெண்ட் பண்றானா என் மேல தப்பு கண்டுபிடிக்கிறானே என் தப்பு கண்டுபிடிக்கிறதா ஏய் நீ செய்யறது சரியில்லைப்பா இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரிதான் அதனால வந்து எனக்கு அவரு என்ன என் மேல அவருக்கு ரொம்ப சரியா இந்த இல்ல இந்த எல்லா படத்தையும் புகழ்ற மாதிரி இந்த படத்தை புகழ்றேன்னு நினைச்சுக்காதீங்க உண்மையிலேயே இந்த உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீச்சர் தான் ட்ரெயிலர் அதெல்லாமே தெரியுது இல்லைங்க என்னமோ காலையில கிளம்பி போய் டோப்பா தூக்கி தலையில வச்சு நடிக்க போயிடுது ஒண்ணுமே தெரியுது இல்லை இந்த சஜஷன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்துல ஆபாவான அரவிந்த் ராஜெல்லாம் வந்து இன்ஸ்டியூட் பசங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப அப்ப பசங்க ஓவர் த ஷோல்டர் ஷார்ட் இல்ல ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ்னு யாரு கிட்ட போய் கேக்குன்னு பக்கத்து ஃபுளோர்ல ஏவிஎம்ல விஜயகாந்த் விஜய் நீங்க நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ் எனக்கு அப்படித்தாங்கிட்டாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் வந்துட்டு இருக்கு நான் இன்னும் சினிமால டிராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து பிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு எதுவும் அதான் இப்படி ஒரு சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் என்ன குறிப்பு இப்படி போறதா அந்த பக்கம் கதவு இருந்தா அப்படி போறது அங்க சேவ் இருந்தா லெப்ட்ல கட் பண்ணி பாரு ஆனா அங்க ஒரு கதவு பா அப்படி நமக்கு எப்படி வெளியில போனா தான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்து ஆடணும் அப்படிங்கிறத கொஞ்ச நாளைக்கு பிடிவாதம் வாழ்ந்த வில்லனா நடிக்கூடாது இப்ப பார்த்தா பகத் பாசல் ஒரு பக்கம் எஸ் ஜே ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகை பேர் ஒரு வரும்போது இல்லை அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் வரீங்க பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை நீங்கள் ட்ரேட் மார்க் இருக்கும் இப்போ விஜயகாந்த் சார் படத்தில் போட்டு செவத்தில் ஏறி வரைக்கூடாதுன்னு அப்படி ரஜய் சார் படத்தில் வந்து சைல் பண்ணக்கூடாதுன்னு அப்படி அது மாதிரி சத்ய நக்கல் நையாண்டி லோடில் இருக்கணும் இது வில்லனான நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து லைசன்ஸ் வேணும் ஒன்று டைரக்டர் இருந்து வேணும் இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சுடித்தா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆகிருக்கும் ஆ அதனால் அதனால தான் இவ்வளோ நான் நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த பவர்ஃபுல்லாக இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் சிக்கலில் இப்போ நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பல விதமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டருக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் பி பாஸ் சாருக்கு மணிமணன் சாருக்கு பாரதி ராஜா சாருக்கு ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்னைக்கு ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டரு அதே ஜூன் ஏழு மூஞ்சியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதோட ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலை பண்ற காமெடி கேரக்டர் நான் உங்கள்கிட்ட கேட்டேன் ஏங்க சவுத் இந்தியாவில் தான் சத்யராஜன் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் கட்டப்பாவத்தான் தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன் அதை நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறீங்க உங்களுக்கெல்லாம் கட்ட பாவத்தான் தெரியும் நீங்கள் எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியனாக இருந்து டஃப் இல்லை ஃபுல்லாகவே காமெடி வடிவேலுக்கு பதிலாக நான் நடித்தேன் அப்படி இருக்காங்க எப்படிங்க அப்படின்னா அவங்க எதோ எப்பவோ எடுத்த என்னுடைய படத்துல பார்த்து சார் அதுல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தே சார் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜயாண்டனி சார் ஃபுல்லாவே காமெடி ஆமா அப்படி பலவிதமா இந்த அள்ளி தெளிச்ச பி வாஸ் அவர்களுக்கும் மண்யனன் அவர்களுக்கும் பாரதி ராஜா அவர்களுக்கும் பாசில் அவர்களுக்கும் ஜோஷி போன்ற இயக்குனர்களுக்கும் குருதனபாருக்கும் எஸ் வி முத்துராமசாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராஜேஷார் சார் தகுடு தகுடு காக்கி எல்லாம் வருதா சொன்னார் இப்படி பல சத்தியராஜை காட்டி வச்சனால்தான் இன்னைக்கு விஜய சார் மாதிரி ஆளுகள்லாம் எங்கிட்ட புது இயக்குநர்கள்லாம் எங்கிட்ட வர்றாங்க அதனால அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்